Hi friends, welcome back to channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து எது பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டு. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்தலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டென் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ டூ டென் ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.